இன்னைக்கு வந்து மகளிர் தினத்தை முன்னிட்டு இங்க வந்து மகளிர் தொழில் முனைவோருக்காக ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் ஒரு நூறு பேருக்கு கொடுக்குறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருந்தோம் குளோபல் அசோசியேஷன் என்ற சார்பில் இங்க பண்ணிருந்தோம் இது வந்து நம்மளுக்கு சித்தவேதா மல்டிவர்சிட்டின்றவங்க வந்து இது கூட வந்து ஒருங்கிணைப்பா இந்த ரொம்ப சிறப்பாக நடத்தி கொடுத்துருக்காங்க பயன்பாடுன்னு பாத்தீங்கன்னா அதாவது எல்லா வகையிலையும் வந்து மகளிரோட மேம்பாடு அதாவது அவங்களோட தொழிலாகட்டும் அவங்களோட கல்வியாகட்டும் ஆகட்டும் எந்த வகையில வந்து அவங்களுக்கு சிறப்பா செஞ்சு கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி வந்து சிறப்பா செஞ்சு குடுக்கறதுக்கான ஒரு முயற்சி எடுத்தோம் இந்த முயற்சிக்கு வந்துட்டு பெருந்தும் பெரு உதவியா இருந்திருக்காங்க சித்தவேதா யுனிவர்சிட்டி சோ அதன் சார்பா வந்து டாக்டர் மஞ்சுளா இருக்காங்க அதே சமயத்துல அவங்க சார்பா அவங்க சுபின்றவங்க வந்து கலந்துட்டு இருக்காங்க அவங்களும் அதை பத்தி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க நன்றி சோ லேடீஸ் அண்ட் ஜென்டில்மென் எஸ்டி மெம்பர்ஸ் ஆஃப் த பிரெஸ் அண்ட் விஜனரிஸ் ஆஃப் டு மரோ எட் இஸ் வித் மென்ஸ் பிளஷன் அண்ட் ப்ரொபவுண்ட் என்கூசியாசம் That we gather here to inaugurate the auspicious occasion of Siddha Veda's Multiversity Educational Information, the Youth Empowerment Indigenous Knowledge and Career Accelerator Program, that's Waikia. So let us commence this celebratory moment as we step into the future of holistic learning and career empowerment. With open arms, Siddha Veda Multiversity invites everyone to take part in the Waikia program. An educational Odyssey that promises to sculpt the global citizens of tomorrow. Thank you for your presence, knowledge, and opportunity. And let us ignite the spark of, spark of the youth development program. So, Siddha Veda, I would suggest everyone to enroll into the Siddha Veda Multiversity Program in USA. கேன்சர் ஸ்டூடெண்ட்ஸோட எஜுகேஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ரீ ஸ்காலர்ஷிப் கொடுக்கணும் லெவல் லெவல் ஒன் டூ த்ரீன்னு சொல்லி மூணு லெவல் இருக்கு நம்ம இங்க இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் அங்கேயே அனுப்புகிறோம் அங்க இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் இங்கேயே அனுப்புறோம் சித்தவேதாவோட மெயின் இது என்னன்னு பாத்தீங்கன்னா நவீனத்துல இருக்கக்கூடிய விஞ்ஞானத்துல வந்து மாணவர்களுக்கு போய் சேர்க்கணும் அந்த காலத்துடைய சித்தருடைய கருத்துக்களும் அவங்களுடைய கொள்கைகளும் மாணவர்கள் கொண்டு போய் சேர்க்கணும் தான் நம்ம சித்த மெயின் கொள்கை ஒரு ஒரு இன்னைக்கு சென்னை கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது சோ ஆல்ரெடி வந்து எல்லா காலேஜுக்கு வந்து எம்ஓயு சைன் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க ஸோ இன்னும் இது வந்து அதிகப்படுத்த யூனிவர்சிட்டி பண்ணிட்டு இருக்காங்க சார் இன்னும் இது வந்து அடுத்த லெவலுக்கு இன்னும் எல்லா இடத்துக்கும் கொண்டு போகணும் அப்படின்றதுனால ஒரு அவர்னஸ் ப்ரோக்ராமாக இருக்கட்டும் அட் சேம் டைம் இந்த மாதிரி பண்ணும்போது மெயினா வந்து விமன் எம்பவர்மெண்ட் இதில் கொஞ்சம் நம்ம ஜாஸ்தி கொண்டு போகணும் சார் ஸோ அதை டார்கெட் பண்ணி பண்ணிக்கலாம் மொத்தம் மொத்தம் நூற்றி ஆக்சுவல் நம்ம பிளான் பண்ணது நூறு பேர் பிளான் பண்ணோம் சார் மொத்தம் இன்னைக்கு நூற்றி இருபத்தி மூணு பேர் அவார்டிஸ் மட்டும் வந்திருக்காங்க சார் கலந்துட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரம் பேர் வந்திருக்காங்க சார் இது இல்லாமல் அவங்களுக்கு வந்து நம்ம ஸ்டால் போட்டு கொடுத்துருக்கோம் அவங்க ப்ராடக்ட்டை ப்ரொமோட் பண்ணி கொடுத்துருந்தாங்க நம்மளால இப்போ மீடியா பிராண்டிங் இப்போ நீங்க வரீங்க கண்டிப்பா ஒரு நாலு ஸ்டால் நீங்க பார்ப்பீங்க ஸோ அது மூலியமா அவங்களுக்கு ஒரு அட்வர்ட்ஸ்மெண்ட் கிடைக்கும் ஒரு நல்ல ப்ராடக்ட் ஆகிருச்சுன்னு ஒரு ரீச் கிடைக்கும் ஸோ ஏதோ ஒரு வகையில் வந்து அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுறதுக்காக இந்த பிளாட்ஃபார்ம் பண்ணிகிட்டு வந்துருக்கேன் சார் இது தொடர்ந்து எல்லா இடத்துலையும் சிறப்பா சார் என்னோட செல்வகுமார் சார் நான் குளோபல் என்டர்பினர் தேங்க்யூ